வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
டிஸ்லெக்சியா என்ற கற்றல் குறைபாட்டை மாணவர்களுக்கு தீர்வு காண்போம். இவ்வட்டாரத்தில் நன்கு பிரசித்தி பெற்று மனிதநேய சேவைகளை Ipoh Green Town Rotary Club அன்பர்கள் வழங்கி வருகின்றனர். இந்நாட்டில் பத்து சதவீத மாணவர்கள் டிஸ்லெக்சியா என்ற கற்றல் குறைபாடு பிரச்சினையை எதிர்நோக்கி வருவதாக ஆய்வு கூறுகிறது. இவ்விவகாரம் குறித்த விழிப்புணர்வு பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திற்கு ஈப்போ ஃபாத்திமா தனியார் மருத்துவமனைகள் பயிற்சி பட்டறை ஒன்றிற்கு ஏற்பாடு செய்துள்ளதாக Ipoh Green Town Rotary Club தலைவர் நாகராஜன் தண்ணீர்மலை கூறினார். இக்கருத்தரங்கம் மற்றும் பயிற்சி பட்டறை Ipoh Green Town Rotary Club, Malaysia dyslexia விவேக இயக்கம், மலேசிய மருத்துவ சங்கம் மற்றும் ஈப்போ ஃபாத்திமா தனியார் மருத்துவமனை ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
வணக்கம், நான் Nagarajan Thanneermalai, Rotary Club of Green டவுனோட முப்பதாவது பிரசிடென்ட். இது ஒரு முப்பது வருஷமாகவே எங்கள் Rotary Club, Green Town Rotary Club மூலமாக நாங்கள் பொதுமக்களுக்கு ஏகப்பட்ட சேவைகள் நம்ம செய்து கொண்டு வரோம். சேவைன்னு சொல்லும்போது ஒரு ஹியூமனிடேரியன் ப்ராஜெக்ட், ஒரு மனிதம் இங்கே வளர்வதற்கான ஒரு முயற்சியை தான் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். முப்பது வருஷமாக மலேசியாலேயும் சரி, நம்ம மலேசியா விட்டு வெளியிலையும் பிலிப்பீன்ஸ், கம்போடியா, எல்லா வித எல்லா நாட்டிலையுமே நாங்கள் வந்து பலவிதமான ப்ராஜெக்ட் செஞ்சு வந்துட்டுருக்கோம். நான் பிரசிடென்ட் ஆன உடனே என்னுடைய சொந்த இன்ட்ரெஸ்ட் வந்து சிறுவர்களின் முன்னேற்றத்துக்கான ஒரு இன்ட்ரெஸ்டாக தான் நான் பார்க்குறேன். என்னோடய ப்ராஜெக்ட் எல்லாமே அப்படி தான் இருந்தது. So mental health plus children's development. So children's development பார்க்கும்போது தான் இந்த டிஸ்லெக்சியா ப்ரோக்ராமை வந்து நம்ம கண்டிப்பாக செய்யலாம்.
இம்மாதிரியான கருத்தரங்கு பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு மிகவும் அவசியமாகும். தற்போது நூறு பங்கேற்பாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இவர்கள் பேரா மாநிலத்தை தவிர்த்து மற்ற மாநிலங்களிலிருந்தும் வருகை அளித்திருக்கின்றனர். எதிர்வாயிலாக விழிப்புணர்வு, புரிந்துணர்வு மற்றும் அமலாக்கம் செய்யும் முறைகள் இங்கே கற்றுத்தரப்படுகிறது. இந்த கருத்தரங்கில் டிஸ்லெக்சியா பற்றி டாக்டர் ஷான் நாராயணன், குழந்தை நிபுணத்துவ மருத்துவர், ஃபாத்திமா மருத்துவமனை டாக்டர் ஜல்டின் முகமது அலி, கல்வியாளர், நிறுவனர் டிஸ்லெக்சியா சங்கம், மனோவியலாளர் டாக்டர் புலான் ஆயு, இந்தோனேஷியா டிஸ்லெக்சியா தலைமை இயக்குனர் ஆகியோர் பங்கேற்பாளர்களுக்கு விரிவுரையாளர்களாக செயல்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். சிறுவர்கள் அல்லது மாணவர்களின் முன்னேற்ற பாதைக்கு உதவிட இம்மாதிரியான திட்டங்கள் மற்றும் வழிமுறைகளை Ipoh Green Town Rotary Club செயல்படுத்தி வருவதாக நாகராஜன் கூறினார். நம் நாட்டை தவிர்த்து அந்நிய நாடுகளுக்கும் இவ்வுதவிகள் சென்றடைய ஏற்பாடுகள் வரைவைக்க வரும் என்று அவர் கருத்துரைத்தார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.